ஒரு மொழி கொள்கை அப்படிங்கிறது நல்ல முயற்சி, மகிழ்ச்சிக்குரிய ஒரு வாதம் தான். ஆனால் உலகளாவிய அளவில் பிற இனங்களோடு நாம் இணைந்து இயைந்து இயங்குவதற்கு ஒரு பொது மொழி தேவைப்படுகிறது. இந்தியர்களோடு மட்டுமல்ல, உலகளாவிய அளவில். ஆங்கிலம் பரவலாக பல உலக நாடுகளில் பயன்பாட்டில் இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். இந்தியாவிலும் ஆங்கிலம் ஒரு இணைப்பு மொழியாக இருப்பதை அறிவோம். எனவே தாய்மொழியோடு இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வது என்கிற இருமொழி கொள்கை மிகவும் பொருத்தமானது. இந்திய நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் ஒற்றுமைக்கும் ஏதுவானது. மூன்றாவது மொழி, நான்காவது மொழி, ஐந்தாவது மொழி என்று சொல்லுவது தனிநபர் விருப்பத்தை பொறுத்தது, ஆர்வத்தை பொறுத்தது, வேலைவாய்ப்பை நோக்கமாக கொண்ட அடிப்படையில் தேர்வு செய்யக்கூடிய ஒன்றாகும். ஆனால் இந்தியாவில் என்ன நோக்கத்திலே இந்தியை திணிக்கிறார்கள் என்றால், வேலைவாய்ப்பு என்கிற நோக்கத்தில் அல்ல, மொழித்திறனை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்திலும் அல்ல. இந்தியாவுக்கு ஒரே மதம் இருக்க வேண்டும் என்பதைப் போல ஒரே மொழி இருக்க வேண்டும், அப்போதுதான் இதை ஒரே தேசமாக உருவாக்க முடியும் என்பது டெல்லியிலே ஆட்சிக்கு வரக்கூடிய ஆட்சியாளர்களின் நோக்கமாக இருக்கிறது. அதற்காக அவர்கள் ஆங்கிலத்தை அந்நிய மொழி என்பதைப் போல ஒரு வெறுப்பை விதைக்கிறார்கள். இந்தியை இந்தியாவின் ஒரே ஆட்சி மொழியாக, அலுவல் மொழியாக, அனைத்து பயன்பாட்டுக்கும் உரிய மொழியாக மாற்ற வேண்டும். இந்தியாவின் ஒரே மதம் இந்து மதமாகவும் ஒரே மொழி இந்தி மொழியாகவும் மாறும்போதுதான் நாம் ஒரே இந்திய உணர்வுள்ளவர்களாக, இந்தியர்களாக மாற முடியும் என்ற கணக்கில் அவர்கள் இதை செய்கிறார்கள். ஆகவே இந்திய அரசமைப்பு சட்டம் அனுமதித்துள்ள பன்மைத்துவத்தை சிதைக்கிற முயற்சி, அந்த அடிப்படையில் தான் இந்தியை நாம் திணிக்கக்கூடாது என்று சொல்லுகிறோம்.